அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தலைவரா இல்ல ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான அனைத்து மக்களுக்கான தலைவரா? யார்கிட்ட கேட்டாலும் அனைத்து மக்களுக்கான தலைவர்னு சொல்லுவாங்க. ஆனா எதனால அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவர் இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான ஒரு தலைவராக தான் பார்க்கப்படுறார். ஆனா அவரை ஏன் ஒரு குறிப்பிட்ட ஜாதியில கொண்டு சேர்க்க முடியல? இப்போ பிஜேபி ஆட்சியில அவரை வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு குறிப்பிட்ட ஜாதியில கொண்டு போய் சேர்க்க பார்த்தாங்க. ஆனா மக்கள் ஏத்துக்கிறல. எதனால ஏத்துக்கிறல? இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் அம்பேத்கரை தூக்கி கொண்டாடுறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்லப்படுற எஸ்சி எஸ்டி அப்படி ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் தான் அம்பேத்கரை தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அரசியலுக்காக, அரசியல் நேரங்கள்ல இப்போ இந்த எலெக்ஷன், நாடாளுமன்ற எலெக்ஷன் டைம்ல மோடி எத்தனை முறை அம்பேத்கரை பேரை சொல்லி பேசியிருப்பாரு, எத்தனை இடத்துல அம்பேத்கருக்கு மாலையிட்டு அவரை வந்து பாராட்டி பேசியிருப்பாரு, அவருடைய கொள்கைகளை பேசியிருப்பாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இங்க அம்பேத்கர் வந்து ஒரு அரசியல் தலைவராகவும் அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாகவும் தான் இந்தியாவில் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி அவரை வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தலைவரா, சரிங்களா? ஏன் அவரை வந்து தமிழ்நாட்டை ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்குள்ள கொண்டு போய் அடைக்க முடியல அப்படின்னு கேட்டா, தமிழ்நாட்டுல அவருக்கான ஒரு ஜாதி கிடையாது. அப்படி இருந்தும் பிஜேபி வந்து பாஜக வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியில கொண்டு போய் அடைக்க பார்த்தாங்க. ஏன் அடைக்க முடியல அப்படின்னு கேட்டா, மகாராஷ்டிராவுல தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லக்கூடிய மகர் ஜாதியில பிறந்தவர் தான் அம்பேத்கர். அது வந்து தமிழ்நாட்டுல கிடையாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்லலாம். பிரபாகரனை வந்து தமிழ் தேசிய தலைவர் அப்படின்னு கொண்டாடுறவங்கனால, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஜாதியில கொண்டு போய் சேர்க்க முடியாது, சரிங்களா? இல்லைன்னா பிரபாகரனும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜாதியை சார்ந்தவராக இருந்தா எங்க தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஜாதிக்குள்ள அடைச்சிருப்பாங்க. அவரு இலங்கையில இருக்கக்கூடிய காரியம்னு நினைக்கிறேன், சரியா தெரியல, காரிய ஜாதியை சேர்ந்தவர். அதாவது இலங்கை தமிழர் என்று அழைக்கப்படுகிற காரிய ஜாதியை சேர்ந்தவர். அவங்களும் தமிழ்நாட்டில் இல்லை. இப்படி தமிழ்நாட்டில் ஒரு இல்லாத ஒரு ஜாதியை சேர்ந்த தலைவர்களை தான் வந்து ஒரு ஜாதிக்குள்ள அடைக்க முடியல. அவர்களை வச்சு அரசியல் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசியல் நேரங்கள்ல மட்டும் அரசியலுக்காக மட்டுமே பிரபாகரன், அம்பேத்கர்லாம் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி அவங்க வந்து ஒரு ஜாதியை சார்ந்தவங்களா பார்க்கப்படுறாங்க, இல்லைன்னா வந்து ஒரு அரசியல் கருவியா பார்க்கப்படுகிறாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.